அதற்கு பாஜக தான் உதவி செய்யும். காரணம் என்ன என்று கேட்டால், இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வயதாகிவிட்டது. குறிப்பாக ஐயா வந்தா கூட நரேந்திர மோடி சமாளிச்சிருவார். ஏன்னா நீங்க பிளாக்மெயில் பண்ண நானும் பண்றேன்னு வரும் மோடி. பிரைம் மினிஸ்டர் இதை கடந்து சென்று விட்டார். ஆபரேஷன் சிந்தூர் சக்சஸ், உலக சாதனை படைத்த மகான் என்று சொன்னால் அதற்கு இப்படி சொன்ன பாருங்க, வார் ரொம்ப ப்ரொலாங் பண்ணி அடுத்த மாசம் ஜூலை மாதம் மாபெரும் கூட்டத்தை வைத்திருக்கிறார்கள்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only always Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்குமா?
சார்? என்ன சார் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு இப்போ? அஹ்? நிறைய விஷயங்கள் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர், அதுக்கப்புறம் வந்து நம்மளோட பிரைம் மினிஸ்டர் மோடி எல்லா மினிஸ்டர்ஸையும் பார்த்துருக்கிறாரு, எம்பிஸ் எல்லாமே வந்து ம்
எல்லாத்த விட ஐபில் டவரை விட உயரமான ரயில்வே பிரிட்ஜ் செனாப் என்ற இடத்தில் ஜம்மு காஷ்மீரில் இன்று பிரதமர் திறந்து வைத்திருக்கிறார்.
ம்
அது ஒரு மாபெரும் திருப்பு முனை. அதனுடைய போ போட்டோவை அனுப்புறேன், நம்மளுடைய வா வியூவர்ஸுக்கு அது போட்டு பார்க்கணும் நீங்க. காரணம் என்ன என்று கேட்டால், நரேந்திர மோடியினுடைய கனவு ஜம்மு காஷ்மீரை டூரிசம் ஸ்பாட்டாக ஆக்க வேண்டும். அதையும் தவிர அங்கு உக்ரவாதம், அதாவது தீவிரவாதிகளை எல்லாம் துரத்தி துரத்தி அடிக்கணும்னுட்டு அடிச்சு விட்டாரு ஆபரேஷன் சிந்தூர்ல.
ஓகே.
இப்போ கொஞ்சம் செட்டில் ஆயிட்டாரு. ஒரு மாசம் இன்னையோட கரெக்ட் ஆயிடுச்சு.
ம்
இந்த ஒரு மாசத்துல நரேந்திர மோடி வந்து அமெரிக்காவுடனும் சரி, இலான் மாஸ்க்குடன் சரி, இன்னைக்கு அவங்க இலான் மாஸ்க்கு அந்த ஸ்டாக் லிங்க்குக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க டிஓபி, டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன்ல. இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அவர் ரஷ்யாவும் Ukraine war, Hamas Israel war, அது மாதிரிலாம் நடந்துட்டு ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் போகும்னு நினைச்சாங்க.
ம்
இவர் என்ன பண்ணார், டக்கு வச்சு முடிச்சார், முடிச்சிட்டார்.
ம்
அதுக்கு மேல பண்ணவே இல்லை. இது ட்ரம்ப் உங்க ஊர் பிரசிடென்ட் வந்து நான் தலையிட்டேங்கிட்டேன்னா கட்சியில ஒண்ணுமே இல்லை, அதெல்லாம் பொய். அது வெறும் கேஸ் மாஸ்டரா இருக்காரு உங்க பிரசிடென்ட், என்னன்னு தெரியல.
ஓகே.
அது தவிர நரேந்திர மோடிக்கு இருக்கக்கூடிய ஒரு உலக சாதனை படைத்த மகான் என்று சொன்னால் அதற்கு இப்படி சொன்ன பாருங்க, வார் ரொம்ப ப்ரொலாங் பண்ணீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு எக்கானமியில அது அடிக்கும்.
ஆமா சார், நிச்சயமா அடிக்கும். ம்
இப்பவே அவங்க சொல்றாங்க ரஃப் எஸ்டிமேஷன் ஒரு லட்சம் கோடி ரூபாய் போயிடுதுன்னுட்டு, அதாவது இந்த வாரில்.
ஓ ஓகே. ஏன் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் ஸ்டாப் ஆயிருக்கும், எல்லாமே ஸ்டாப் ஆயிருக்கும் இல்லையா? ஸோ
அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் மேனேஜ் பண்ணணும்னா பிரைம் மினிஸ்டர் பண்ணிட்டாரு. அதை தவிர நூதனமான முறையில் பிரைம் மினிஸ்டருக்கே இருக்கக்கூடிய ஸ்டைல்ல எல்லா பிரைம் மினிஸ்டர் பண்றது தான், ஆனா இவர் கொஞ்சம் நூதனமா பண்ணாரு. ஏழு டெலிகேஷன் அனுப்பிச்சாரு, ஐம்பத்தொன்பது பர்சன்ட் வச்சுட்டு எல்லா ஊருக்கு போயிட்டு வாங்கன்னுட்டு.
ம் ம்
அது கனிமொழி இருக்காங்க, சசி தரூர் இருக்காங்க, மணிஷ் திவாரி, அப்புறமா வந்து பிரியங்கா சௌத்ரி, சதுர்வேதி, அதுக்கப்புறமா வந்து சல்மான் குர்ஷித், இவ்வளவுதான். ஓவைசி ஓவைசி இருக்காரு, அசதுதீன் ஓவைசி, அவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிட்டாரு.
ஓகே.
உலகத்தில் இருக்கக்கூடிய சமாதானத்தை நான் விரும்புகிறேன். பாகிஸ்தானில் எப்படி தீவிரவாதிகள் இருக்கிறார்களோ அங்க வந்து ஆர்மியே பாகிஸ்தானுக்கு தீவிரவாதியா இருக்குதுங்க.
ஆமா சார், முக்காவாசி ஃபண்டிங் வந்து அவங்களுக்கு வந்து வந்தாலும் எல்லாமே வந்து ஆர்மிக்கு தான் வந்து அவங்க செலவு பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு.
ஆர்மிக்கும் ஆமா, இப்போ பாருங்க, இங்க செத்து போனவங்க நூத்தி இருபது பேருக்கு எல்லாருக்குமே national flag, Pakistan national flag வச்சு ஃபியூனரல் கொடுத்தாங்க. அதுக்கு அசீம் முனீர் வந்திருந்தார், chief of army staff, field மார்ஷலா இருக்கும்னு சொல்றாங்க.
ம்
ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டொட்டாலிட்டியில பார்த்தீங்கன்னா கணேஷ், பிரைம் மினிஸ்டர் இதை கடந்து சென்று விட்டார். ஆபரேஷன் சிந்தூர் சக்சஸ் ஆயிடுச்சு, பல உலக தலைவர்களிடம் நல்ல பெயர் வாங்கி விட்டார். எனினும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லா கட்சியும் ஒரு ரெப்ரசன்டேஷன் பண்ணி போனாங்க.
ம்
குறிப்பாக காங்கிரஸ் வண்டி ராகுல் காந்தி ஏதோ பேசிட்டு இருக்காரு, Surrender நரேந்தர் நரேந்தர் Surrender அப்படின்லாம் சொல்லிட்டு
ம்
நரேந்திர மோடி Surrender ஆயிட்டாருன்னுட்டு.
ஓகே.
நரேந்திர மோடிக்கு Surrender ஆக வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. காரணம் என்ன என்று கேட்டால், ஃபர்ஸ்ட் அந்த director general of military operations phone பண்ணி ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான்லேருந்து வந்து மூன்றரை மணிக்கு பத்தாம் தேதி எங்களால் அது போச்சிடலாம், முடி அதுக்கு மேல பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு.
ம் ஓகே.
ட்ரம்ப் என்ன பண்ணாரு, அவசர கொடுக்க முந்திரி கொட்டை அவர் நான் டக்குன்னு போட்டுட்டு தான் ஃபோன் பண்ணி பேசிட்ட மாதிரியும் ட்வீட் போட்டு விட்டார். அதுல ஒரு பிரச்சனை வந்தது. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடிக்கு பல தர்ம சங்கடங்கள் இருந்தாலும் பொறுமை காப்பவர் நரேந்திர மோடிக்கு பொறுமை.
ம்
இப்ப பாருங்க, நம்ம ப்ரோவோக் பண்ண கூட நம்ம டப்பு டப்புன்னு சொல்லிடுவோம். சில பேருக்கு சில மாதிரியான ஒரு யூகங்கள் இருக்கும்.
ம்
இவர் ப்ரோவோக் பண்ணா கூட he did not get provoked.
பொறுமையை கடைக்க பிடிச்சாருன்னு நீங்க சொல்ல வரீங்க.
சமாதானம்.
பொறுமையை கடைபிடிச்சு கரெக்டா வந்து ஆப்ரேஷன் சிந்தூரை முடிச்சு இன்னைக்கு வந்து எல்லா ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கும் நம்ம டெலிகேஷன்ஸ் அனுப்பிச்சாச்சு இல்லையா?
அவர் திரும்பி வந்துட்டாங்க திரும்பி வந்துட்டாங்க அவ்வளோதான் பார்க்கறாரு.
ம்
அது ஒரு பெரிய பேசும் பொருளாகிவிட்டது. நரேந்திர மோடிக்கு இந்தியாவில் நாங்கள்லாம் சண்டை போட்டுப்போம், ஆனா அயல் நாடு வந்தா இந்தியா ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டு நம்ம சல்மான் குர்ஷித் சொல்லியிருக்காரு.
ம்
அது மோ ராகுல் காந்திக்கு மூக்கொடப்பு. இப்ப சசி தரூரை காங்கிரஸ்ல இருந்து எடுத்துருவாங்களான்னு சொல்லிட்டு இருக்காங்க இன்னைக்கு காலையில வரக்கூடிய பேச்சு.
ஆமா. ம்
சசி தரூர் வந்து கண்டினியூ பண்ண மாட்டார் காங்கிரஸ்ல. அதே மாதிரி சல்மான் குர்ஷித், அதே மாதிரி ஆனந்த் சர்மா, அதே மாதிரி மனிஷ் திவாரின்னு சொல்றாங்க. இந்த நாலு பேருமே ராகுல் காந்திக்கு பிடிக்கல. ராகுல் காந்தி இப்ப எல்லா காங்கிரஸ்காரையும் வெளில எடுத்துட்டு என்னதான் பண்ண போறாரோ தெரியல.
சார், இதே சமயத்துல வந்து இங்க நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எலான் மஸ்குக்கும் நம்ம பிரசிடென்ட் ட்ரம்ப்புக்கும் ஏதோ ஒரு என்ன சொல்றது ஒரு மனக்கசப்பு ஆரம்பிச்சிருச்சு. இதே சமயத்துல ஸ்டார்லிங்க் வேற நீங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப்புக்கு எரிச்சலை உண்டாக்காதா? நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
ஏற்கனவே கொடுத்தது தானுங்க இது. எரிச்சல் உண்டா? அவர் எரிச்சல் உண்டாக்கலாம், நம்ம பண்ணக்கூடாது அவரை.
ஆமா.
அவர் வந்து எத்தனை எரிச்சல் உண்டாக்குறாரு.
இல்ல, நான் நான் தான் காம்ப்ரமைஸ் பண்ணி நான் தான் வந்து இந்த நியூக்ளியர் வாரையே தடுத்தேன் அப்படின்ற அளவுக்கு வேற பேசிட்டாரு. ஸோ
அதுதான் பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாரு, நியூக்ளியர் வார் ஒண்ணு மேல பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க, இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அங்க ஒண்ணுமே இல்லைன்றாரு.
ம்
எங்க அந்த அந்த சர்கோட்டாங்கிற இடத்துல போய் அடிச்சிருக்குமே சார். நம்ம போய் பத்து மீட்டர்ல அந்த ஒண்ணும் அந்த கசிவு இல்லைங்கிறாங்க.
ஓகே.
இருந்தா தானே கசிவு வர்றதுக்கு. நியூக்ளியரே ஒண்ணுமே கிடையாது, வெறும் பொம்மையை வச்சு பாக்குறாங்க.
ம் ஓகே. ஸோ பட் ஜென்ரலாக வந்து இப்போ ஸ்டார்லிங்க் வந்து நமக்கு வந்து கொடுத்தாச்சு. ஸோ இதனால ஒன்றும் பெரிய ஒரு ப்ராப்ளம் வராது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு இல்லையா?
வந்தா கூட நரேந்திர மோடி சமாளிச்சிருவார். ஏன்னா நீங்க பிளாக்மெயில் பண்ண நானும் பண்றேன்னு வரும் மோடி.
ஓகே. ம் ரைட். Super sir. இது ஒரு சைடில் இருந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம் சார். தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான் இப்போதைக்கு பெரிய பேசும் பொருளாக இருக்குது. உங்களுக்கு நல்லா தெரியும். அஹ் குருமூர்த்தி வேற போய் பார்த்துருக்கிறாரு. அன்புமணி ராமதாசும் ராமதாசும் டாக்டர் ராமதாசும் ஒரு ரெண்டு சைடில் பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க பிஜேபியோட?
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வயதாகிவிட்டது, குறிப்பாக ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு.
ம்
இந்த சமயத்தை போய் என்னுடைய பையன் எங்க ஒய்ஃபு அம்மாவை வந்து சொம்பால் அடிச்சான் அதெல்லாம் சொல்றது தப்பு, நீச்சல் அடிக்கிறேன்னு சொல்றதெல்லாம் தப்புங்க. வயசானவரானாலும் அவருடைய மகள் மருமகளையும் பேரனையும் கட்சியில் கொண்டு வந்து, இது ஒரு அங்க ஒரு ட்ரஸ்ட் ஒன்று இருக்குங்க, பசுமை தாயகம் ட்ரஸ்ட்னு போட்டுட்டு, அதை தவிர நிறைய ஒரு ஒரு பதினஞ்சு ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க சார் ஃபண்டு.
ம் ம் அப்பா. ம்
அதுக்கு சண்டை சார், அதுக்கு தான் சண்டை சார். சம் ட்ரஸ்ட் இருக்கு பாருங்க, அவங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள்.
பணம் அப்ப பணம் தான் வந்து முக்கியமா இருக்கு. சண்டை வந்து பணத்துக்காக தான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, பணம் அண்ட் குடும்பம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த என்னுடைய மகனுக்கும் என்னுடைய மருமகளுக்கும் இது கூடாது, என் பேரனுக்குத்தான் வேண்டும், எனக்கு மூன்றாவது பெண்ணினுடைய பேரனுக்கு வேண்டும் என்றெல்லாம் சண்டை போடுறாரு.
ம்
இப்ப வன்னியர் கட்சியில அதை நன்னா உருவாக்கினவர் அன்புமணி ராமதாஸை உருவாக்கியது டாக்டர் ராமதாஸ் தான், யாரும் இல்லைங்களே.
ம் ம் ம்
இப்போ அகில உலக பிரச்சனையை புரிந்து கொள்கிறார் அன்புமணி ராமதாஸ்.
ம்.
ஒரு ஐடியாலஜியை வச்சுன்னு தமிழ்நாடு ஒண்டி கொட்டு சட்டியில குதிரை ஓட்டியிருந்தாரு டாக்டர் எஸ் ராமதாஸ்.
ம்.
ஆனா இவர் என்ன பண்றாரு, ஆல் இண்டியா லெவல்ல பத்து வருஷம் மந்திரியா இருந்தாரு, எம்பியா இருந்தாரு, நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டைல் பார்த்தாரு, ஃபாரின் போயிட்டு வந்திருக்காரு, எல்லாம் தெரிஞ்சிருக்காரு.
ம்.
இவர் வந்து சில ஐடியாஸ் எல்லாம் கொண்டு வரணும்னு பார்க்கிறாரு.
ஓகே.
வன்னிய சமுதாயத்தை உயர்த்த வேண்டும் என்று பார்க்கிறார். அதற்கு பாஜக தான் உதவி செய்யும். காரணம் என்ன என்று கேட்டால், இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே அவர் சொல்லிட்டார், எங்கிட்டே அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்கார் சார், திருப்பியும் பிஜேபி தான் வரும் சார்னுட்டு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட வந்துருச்சு. இப்ப சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலேயே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை சார், அவங்க they are stabilised, Congress ஒன்றும் இல்லை சார்ங்கிறார். அகில இந்திய அரசியலை புரிந்து கொண்டு தமிழகத்தில் காங்கிரஸிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்.
ம்.
ராகுல் காந்தி வந்து வெறும் பெருங்காய டப்பாங்கிறார், எங்கிட்டயே சொன்னார்.
ஓகே. ம்.
இதை வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பா பாட்டாளி மக்கள் கட்சியில் குழப்பம் இருக்கிறது, பணத்து சண்டை, குடும்ப சண்டை.
ம்.
அதையும் தவிர அன்புமணி ராமதாஸ் கட்சியை கையில எடுத்துன்னுட்டாரு, எலெக்ஷன் கமிஷன் போட்டுட்டாரு. அவர் தான் இப்போ all in all, he is the ruling roost the party.
okay. ம்.
அந்த சமயத்தை பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா அமித்ஷா வந்து இந்த கட்சியினுடைய ஒரு அவர் எப்ப dmk பக்கம் போகணுன்ற டாக்டர் எஸ் ராமதாஸ் அதை உடனே தடுக்கணும்னு பாக்குறாரு.
ஆமா. அந்த நிச்சயமா அந்த டிஸ்கஷன் வரும்ல சார். அமித்ஷா இந்த வாட்டி ஜூன்ல வந்து திருப்பியும் தமிழ்நாட்டுக்கு வராரு இல்லையா? வரும்போது எட்டாம் தேதி வராரு.
நாளைக்கு மறுநாள் வர்றாரு, எட்டாம் தேதி வராரு.
ஆமா. அப்படி வரும்போது நிச்சயமா வந்து ராமதாஸ் வந்து மீட் பண்ணுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்போ இதெல்லாம் பேசுவாங்க. அன்புமணி ராமதாஸ் பேசுறதுக்கும் மீட் பண்றதுக்கும் சான்சஸ் உண்டு.
ராமதாஸுக்கு
ஏன்னா மதுரை சென்னை தூரம் இருக்குது. மதுரையில வந்து கட்சி கூட்டத்திற்காகத்தான் வருகிறார், என்டிஏ கூட்டத்துக்கு வரவில்லை.
ம்.
அப்ப நம்ம எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறாரா இல்லையா என்று கூட தெரியவில்லை. எது இருப்பினும் அடுத்த மாதம் ஜூலை மாதம் மாபெரும் கூட்டத்தை வைத்திருக்கிறார்கள் என்டிஏ கூட்டணி.
ம்.
அது விழுப்புரத்தில் இருக்கலாமா அல்லது திருவண்ணாமலை வைக்கலாமான்னு யோசிச்சிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அது பிரைம் மினிஸ்டர் அங்கே வரப்போறாரு. அப்போ என்டிஏ கூட்டணி எல்லா தலைவரும் வந்துருவாங்க.
சரி, அப்ப என்டிஏ கூட்டணி அப்படின்னு இருக்கும்போது ராமதாஸ் எந்த சைடு சார் நிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து அன்புமணி ராமதாஸ் ஒரு பக்கம் இருக்கிறாரு, ராமதாஸ் ஒரு பக்கம் இருக்கிறாரு. ராமதாஸ் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாரு, அதாவது வந்து எனக்கு பாஜக கூட்டணி இஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா அன்புமணிக்கு ரொம்ப பிடிக்குது பாஜகவோட கூட்டணி. சௌமியாவும் அங்கதான் நின்னாங்க, அந்த என்டிஏ கூட்டணியில் தான் நின்னாங்க. ஸோ எப்படி சார் பாக்குறீங்க இந்த ரிஃப்டை?
இது வந்து குருமூர்த்தி அனுப்பி வைத்தது அமித்ஷா தான்,
ம்.
போய் பேசிட்டு வாங்கன்னுட்டு. அதை தவிர டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கிட்ட அமித்ஷா பேசிட்டார்.
சரி சரி, ஓகே. ம்.
அவங்க அப்பாட்ட பேசுறேன்னா அப்பா பேச மாட்டேங்கிறார். இதுல திராவிட முன்னேற்ற கழகமும் பூந்து விளையாடுது உள்ள.
ம்.
எப்படி வைகோ கட்சியில துரை வைகோவுக்கும் அந்த மல்லை சத்யாவுக்கும் சண்டையை திமுக மூட்டி விட்டதோ அந்த மாதிரி பண்றாங்க. திமுக வந்து சில மாவட்ட கட்சிகள்னு இப்ப பாருங்க, நம்ம ஆதவ் அர்ஜுனா வந்து விடுதலை சிறுத்தை கட்சி கட்சியிலேருந்து வெளில போயிட்டார்.
ஆமா. ம்.
அவர் ஆறு மாசமாவே தலைவலி கொடுத்துருந்தார். இப்போ அவங்க தமிழ் வெற்றி கழகத்திலே அவர் தூக்கி அடிச்சுடுவாங்க போல இருக்குது. அவர் அவர் பேச்ச பிடிக்கல அவர் விஜய்க்கு.
ம். ஓகே.
ஆக மொத்தம் எல்லா கட்சியிலும் ஒரு உடைப்பதை திமுக மேற்கொண்டிருக்கிறது. அதில் பாட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி விதிவிலக்கு அல்ல. இந்த பேக்ரவுண்ட் தான் பார்க்கணும் நீங்க கணேஷ்.
சார், அப்போ என்டிஏ கூட்டணின்னு வரும்போது எல்லாரும் ஒண்ணா வந்துருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து துக்ளக் ஆசிரியர் வந்து போய் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கிறாரு.
இன்னும் ஒண்ணு ஒன்றுங்க
என்ன என்ன நடந்துச்சுன்னு வந்து யாருக்கும் தெரியல. எல்லாமே வந்து க்ளோஸ்டு டோர்ஸ்ல தான் இருக்கு.
ஒன்றும் தெரியல, ஒன்றும் தெரியல, க்ளோஸ் டோர் தான் இருக்கு.
உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்கா?
இன்னும் வரக்கூடிய சில மாதங்களில், குறிப்பாக அக்டோபர் நவம்பர் மாதத்தில் தான் ஒரு உருவெடுக்கும்.
ம். ஓகே. ம். சரி.
அது மட்டும் ஒரே கை ஃபிளைங் தான் இருக்கும். என்னை பொறுத்து மட்டும் பொதுமக்களிடையே, வாக்காளர்களிடையே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்வினை வாக்குகள் அதிகமாக கிடைக்கும். அதை ஒன்று சேர்க்க வேண்டும் என்றுதான் அமித்ஷா துடி துடிக்கிறார். ஒன்று.
ம்.
இரண்டாவது, போதைப்பொருள், சாராயம், ஊழல், சொன்ன வார்த்தையை செய்யவில்லை, கொலைகள், படுகொலைகள், பிக் பாக்கெட்டு, மர்டர் எல்லாம் தினமும் நிறைய நடப்பதை எடப்பாடி பழனிசாமி தினமும் சுட்டி காண்டிருக்கிறார். மாவட்டங்களில் திமுகவுடைய பெயர் கெட்டுவிட்டது. பொதுமக்கள் இன்னைக்கு எலெக்ஷன் வச்சீங்கன்னா ஆஸ் பர் the survey D M K வந்து முப்பத்தஞ்சு சீட்டு கூட வராதுங்க.
ம்.
அவ்வளோ டவுன் ஃபிளார் ஆயிடுச்சுங்க டிஎம்கே.
ஓகே. ம்.
இது வந்து it is helping ஏடிஎம்கேங்க. அதை தான் அமித்ஷா கிட்டையும் ஒரு குறிப்பு இருக்குதுங்க. நூத்தி அறுபது சீட்டு ஏடிஎம்கேக்கு வரும்னு சொல்றாருங்க அமித்ஷா. அந்த கூட்டணிலாம் ஒன்றா இருந்தா
ஓ! ரைட். அந்த கூட்டணின்றதுல விஜய் இருக்காரா இல்லையா சார்? சீமான் இருக்காரா இல்லையா?
இருக்காரு, இருக்காரு, விஜய் விஜய் இருக்காரு. அது எப்படி கூடுவாங்க? அக்டோபர்ல தான் முடியும். அப் அக்டோபர் நவம்பர்ல தான் முடியுங்க.
அக்டோபர் நவம்பர்ல தான் முடியும். சரிங்க சார்.
ஏன்னா இப்ப விஜயுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆன்டி டிஎம்கேவா இருக்குதுங்க.
ஓகே. ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார்.
Thank you.
அதுவரை நன்றி, வணக்கம்.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.